Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல ஹோலி பண்டிகை பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஒரு 10 வரிகள்ல ஹோலி பண்டிகை பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. இதை நீங்க 10 பாயிண்ட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க அப்படியே கண்டினியூஸா பாயிண்ட்ஸ் போடாம ஒரு ஷார்ட் எஸ்ஸேவா சின்ன கட்டுரையாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோலி பண்டிகை. ஹோலி என்பது இந்தியாவில் கொண்டாடப்படும் வண்ணங்களின் திருவிழா. இது மார்ச் மாதம் கொண்டாடப்படுகிறது. இந்த வண்ணமயமான திருவிழா வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகிறது. ஹோலி தினத்தன்று நாம் வெள்ளை ஆடைகளை அணிவது வழக்கம். நாங்கள் நீலம், பச்சை, இளஞ்சிவப்பு, மஞ்சள் போன்ற பிரகாசமான வண்ணங்களுடன் விளையாடுகிறோம். என் அம்மா ருசியான இனிப்புகளை தயார் செய்கிறார். நாங்கள் அவற்றை எங்கள் அருகில் விநியோகிக்கிறோம். நாங்கள் தண்ணீர் பலூன்கள் மற்றும் பிச்சரிகளை பயன்படுத்தி வெவ்வேறு வண்ணங்களில் விளையாடுகிறோம். ஹோலிகா என்ற அரக்கனை எரிப்பதில் இருந்து ஹோலி தொடங்குகிறது. விறகுகளை சேகரித்து எரித்து அதைச் சுற்றி நடனமாடியும் பாடியும் கொண்டாடுகிறோம். தீமையின் மீது நன்மையின் வெற்றியை ஹோலி நமக்கு கற்றுத்தருகிறது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel. அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.